சீமானை தவிர இப்போ சாட்டை பல பக்கம் போயிட்டு இப்போ வந்திருக்காரு. சாட்டைக்கு இவருடைய இராணுவ ரகசியங்கள் பூரா தெரியும். சீமானுடைய அந்த புறம் இந்த புறம் அத்தனை ரகசியங்களும் தெரிந்ததுனால அவர் வெளியே அனுப்பவே முடியாது. ஆரம்ப கட்டத்தில் முத்துக்குமாருடைய மரணம், மர்ம மரணம், இப்படி பல விஷயங்கள் தெரியும். அதனால் சீமான் பயப்படுகிற ஒரே நபர் சாட்டை தான். சாட்டைக்கு தான் பயப்படுவார். அப்போது சீமானை பொறுத்தவரை சீமானோடு இருந்த கல்யாண சுந்தரமும் ராஜீவ்காந்தியும் என்னைக்கு சீமானை விட்டு வெளியேறினார்களோ அன்னைக்கே சீமானுடைய அத்தனை அரசியலும் வெளியேறிடுச்சு.
ஒருத்தர் திமுகவுக்கு போயிட்டாரு, ஒருத்தர் அதிமுகவுக்கு போயிட்டாரு.
அதிமுக போயிட்டார். அதிமுக போனவர் தான் வேலுமணிட்டு பணம் வாங்கி கொடுத்தவர், கட்டிங் வாங்கி கொடுத்தவர், கோடிகள் வாங்கி கொடுத்தவர்.
இந்த எலெக்ஷனுக்காகவா சார்?
இந்த எலெக்ஷன் இல்லை, 11 எலெக்ஷன்லேருந்து அதுதான் நிலைமை.
இல்லை சார், இதே ஒரு குற்றச்சாட்டு தான் வந்து திமுக மேலேயும் சொல்றாங்க. அவர் வந்து பணம் வாங்கிட்டாரு, அதனால தான் வந்து விஜய்க்கு எதிராக தொடர்ந்து பேசிட்டே இருக்காரு அப்படின்ட்டு. அது உண்மையா சார்?
இல்லைங்க, அவர் யார் பணம் கொடுத்தாலும் வாங்குவார். அவருக்கு கொள்கை கோட்பாடு என்பதே கிடையாது. தமிழ் தேசியம் என்பது வியாபாரம் பண்ணக்கூடிய ஒரு பொருள். வியாபாரம் நீங்கள் பெரியார் கட்சி ஆரம்பித்தார், இயக்க ஆரம்பித்தார், ஊருக்கு ஒரு பெரியார் உருவாக்குனார். அண்ணா கட்சி ஆரம்பித்தார், ஊருக்கு ஒரு அண்ணா உருவாக்குனார். கருணாநிதி காலத்தில் அது முடிஞ்சு போச்சு. அண்ணா பல தலைவர்களை உருவாக்குனார், காமராஜ் பல தலைவர்களை உருவாக்குனார். கிங் மேக்கர் ஏன் காமராஜை சொல்கிறோம்? பல முதலமைச்சரை தமிழ்நாட்டில் இருக்கிற யார்?
பல பிரதமர்களை வந்து அவர்.
குமாரசாமி ராஜா முதல் முதலமைச்சர். தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திராவுக்கான முதலமைச்சர் குமாரசாமி ராஜா. ஓமந்தூரார் ராமசாமி ரெட்டியார், பக்தவச்சலம், இப்படி பல முதலமைச்சர்களை டெல்லியில் பிரதமர்களை உருவாக்கியவர் காமராஜர். சீமானால அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு நபரே இல்லை. சாட்டை மிரட்டிட்டு உட்கார்ந்துருக்காரு.